நம்ம போன காணொளியில் ஆருணி அப்படிங்கிற சிஷ்யரை வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உபமன்யு. ஒரு நாள் தௌமியர் வந்து உபமன்யு கிட்ட, நீ போய் மாடு மேய்ச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உபமன்யுவும் ஆச்சாரியன் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக மாடு மேய்க்க போறாரு. மாடு மேய்ச்சிட்டு திரும்பி வந்துடுறாரு. அப்போ தௌமியர் வந்து உபமன்யு கிட்ட வந்து கேட்குறாரு, நீ மதியம் வந்து என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து உபமன்யு வந்து, எனக்கு குருமாதா வந்து சாப்பாடு கட்டி கொடுத்தாங்க, அதை தான் சாப்பிட்டேன் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தௌமியர் சொல்கிறாரு, நாளையிலேருந்து குருமாதாலாம் உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டா, நீ எப்படியோ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் மாடு மேய்ச்சிட்டு வந்தான் உபமன்யு. இன்னைக்கு நீ எப்படி சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடாது, வேற எப்படியாவது சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் அதே மாதிரி மாடு மேய்ச்சிட்டு வந்தான். இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி தௌமியர் கேட்குறாரு. நான் பழங்களை சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நீ அடுத்த நாள் போகும்போது பழத்தையும் சாப்பிடக்கூடாது, நீ வேற எப்படியாவது சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி தௌமியர் சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அதே மாதிரி மாடு மேய்ச்சிட்டு வந்தான். இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் பால் குடித்தேன் சாமி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ அடுத்த நாள் போகும்போது பாலும் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அதே மாதிரி மாடு மேய்ச்சிட்டு வந்தான். இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்டார். பாலில் உள்ள நுரைய சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நுரையவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் மாடு மேய்க்க போனான். என்ன சாப்பிட்றதுனே அவனுக்கு தெரியல. உடனே அங்கே இருந்த அர்க்க இலை அப்படிங்கிற ஒரு இலைய வந்து அவன் சாப்பிட்றான். உடனே அவனுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. கண்ணு தெரியாமல் போனதுனால அப்படியே தடுமாறி அவன் கிணத்துக்குள்ளே விழுந்துடுறான். தௌமியர் வந்து உபமன்யு தேடி வந்துட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு பார்க்குறாரு, அவன் கிணத்துக்குள்ள வந்து இருக்கான். எப்படி நீ கிணத்துக்குள்ள போய் விழுந்த அப்படின்னு சொல்லி தௌமியர் கேட்குறாரு. நான் தெரியாம ஒரு இலைய சாப்பிட்டேன் சாமி, அது சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கண்ணே தெரியல, அதனால நான் நடந்து வரும்போது தெரியாம கிணத்துல விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், அஸ்வினி தேவதைகளை நினைச்சு நீ மனசார பிரார்த்தனை பண்ணு, கண்டிப்பா உன்னோட கண் பார்வை திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தௌமியர் சொல்றாரு. நான் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்றேன், அதை நீ அப்படியே கேட்டு ஸ்துதி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. உபமன்யுவும் அதை கேட்டு ஸ்துதி பண்றாரு. உடனே அஸ்வினி தேவதைகள் வந்து பிரதிட்சமாகி அவருக்கு வந்து ஒரு உருண்டை வந்து கொடுக்குறாங்க. நீ இதை வந்து சாப்பிடு, கண்டிப்பாக உனக்கு கண் பார்வை வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உபமன்யுவும் அந்த உருண்டையை வந்து சாப்பிட்றான். அவனுக்கு கண் பார்வை வந்து கிடைச்சிடுச்சு. தௌமியர் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோட வந்து சொல்கிறாரு, நான் சொன்ன வார்த்தைக்காக எதுவுமே சாப்பிடாம ஒரு அர்க்க இழைய போய் நீ சாப்பிட்டியே, அந்த குரு பக்தியை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ அந்த அர்க்க இலையை சாப்பிட்டதுனால உன்னோட பற்கள் எல்லாமே சொர்ணமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி தௌமியர் சொன்னார். அடுத்த காணொளியில் இன்னொரு சிஷ்யரோட கதையை பற்றி பார்க்கலாம்.